சிவைய பதஞ்சலி தேவாய நம.
சிவய பதஞ்சலி தேவாய நம.
சிவய அகத்தீசாய நம.
சிவய அகத்தீசாய நம.
சிவய கருவூர் தேவாய நம.
சிவய கருவூர் தேவாய நம.
சிவய ராமலிங்க தேவாய நம.
சிவய ராமலிங்க தேவாய நம.
இந்த நான்கு மந்திரங்கள் தான். இந்த நான்கு மந்திரங்களை யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு விஷ சிந்துகளாலும் துஷ்ட சிந்துகளாலும் இடையூறு வராது என்பது மகான் வாக்கு. யார் நாமத்தை சொன்னாலும் சரி, அத்தனை மந்திரங்கள் தான். இங்கே நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜைக்கு ஆசான் அகத்தீசனும் திருமூல தேவனும் போக மகாரிஷியும் ஞானிகளிலிருந்து அருள் செய்கிறார். ஒரு முறை இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டால் என்ன நன்மை என்று கேட்கிறார். நோய் இருக்காது, தொடர்ந்து வருகின்ற நோய் தீரும், வறுமை தீரும், மன அமைதி ஏற்படும். குறிப்பாக சொன்னால் தயை சிந்தை வரும். தயை சிந்தை என்பது வள்ளுவன் சொன்னது போல் ஒள்ளுவாயெல்லாம் வினை நின்றேன்னா, ஒள்ளுவாயெல்லாம் வினை நின்றே உள்ளாக்கால் செல்லுவாய் நோக்கி செல்லுமா. முடிந்த அளவுக்கு தான் செய்யலாம், முடிந்த அளவுக்கு செய்ய வேண்டும். முடிந்த அளவு என்பது மனம் எந்த அளவுக்கு விரிந்திருக்கோ அந்த அளவு தான் நடக்கின்றார். தலைவன் ஆட்சி இல்லாமல் யாரும் தர்மகாரியம் செய்ய முடியாது. இப்போ அகத்தீசனை பூஜை செய்கிறோம், எல்லோரும் பூஜை செய்கிறார்கள், எங்கே பார்த்தாலும் கோயில் கட்டுகிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 2 லட்சம் கோயில் இருக்கு. 2 லட்சம் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, மேலும் கட்டிக்கினே இருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கு, பூஜை வழிபாட்டு நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் வறுமை தீரவில்லை. என்னையா பூஜை செய்கிறோம், கோயில் கட்டுறோம், கும்பாபிஷேகம் செய்கிறோம், காவடி எடுக்கிறோம், பாடு எடுக்கிறோம், அன்னதாட அது காவடி எடுக்கிறோம், எதை செய்கிறோம், பால் அபிஷேகம் செய்கிறோம், தேனை அபிஷேகம் செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம். வறுமை தீர்ந்ததா? வறுமை தீரவில்லை. சரியா, வறுமை தீராமல் இருக்கட்டும், வறுமை தீர வேண்டும், மனம் சாந்த வேண்டுமே. ஆனால் எல்லாம் வழிபாடு செய்கிறார்கள், எல்லோரும் செய்கிறார்கள். ஆனால் என்ன கேட்க வேண்டும் தலைவனை? தலைவனை கேட்கும் போதே நான் என்னை உணர வேண்டும், என்னை உணர்வதற்கு அருள் செய்யணும்னு கேட்கணும். போது தன்னை உணர்வதற்கு அது ஆசான் அருள் செய்ய வேண்டும். போத நம்மகிட்ட என்ன குறைகள் இருக்கு, நம்மகிட்ட என்ன நிறைகள் இருக்கு, ஆசானுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. நமக்கு எப்போ தெரியுதோ அப்பவே நம்ம தலைவன் ஆகலாம்னா. இப்போ தலைவன்கிட்ட என்ன கேட்கணும்? முத என்ன கேட்கணும்? எனக்கு நல்ல மனம் வேண்டும் கேட்கணும். இந்த நல்ல மனம் எந்த அளவுக்கு விரியும்? ஆசான் அருள் இருக்க இருக்க விரியும், ஆசான் அருள் இல்லை என்றால் சுருங்கி விடும் சொல்லுவான். இப்ப நல்ல மனம் தலைவன் தந்தான். சரி, எங்களுக்கு ஆசான் கொடுத்தார். ஆரம்பத்தில் 1988 11/2/88 அன்று 5 பேருக்கு சாப்பாடு போட்டோம். இன்று 15,000 பேருக்கு சாப்பாடு போடுறோம். விரிவடைய வேண்டும் மனம். விரிவடைவதற்கு ஆசி வேண்டும். ஆசி இல்லாமல் மனம் விரியாது.
அதுக்கு மனம் நல்லபடி இருக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்? தியானம் செய்ய வேண்டும். ஆசான் ராமலிங்க சாமிகள், மாணிக்கவாசகர்கள் தியானம் செய்கிறோம். தியானம் செய்ய செய்ய தலைவன் அருள் செய்வான். ஆனால் கேட்கணும். என்ன கேட்க வேண்டும்? இப்போ எங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்க, வேலைக்காரி பொம்பளை வேலை செய்கிறப்ப அம்மா இருக்குது. வேலைக்கார அம்மாவுக்கு சாப்பாடு போடணும். வேலை செஞ்சுட்டு போகிறாங்க, வீட்டில் நிறைய சமைக்கிறாங்க, வேலைக்காரி நல்லா சமைக்கிறாங்க. அந்த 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 அம்மையார், அம்மா நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னாதான் அங்கே தயை இருக்குன்னு அர்த்தம். தயை சிந்தையை வளர்க்கறதுக்கு தான் முறை. அப்போ சொல்லணும், நீ ரெண்டு சாப்பிடியா, வேலை செய்கிறவன் இருப்பான், ஆண்களும் பெண்களும் இருப்பார். வீட்டில் சமைக்கக்கூடிய உணவை அவர்களுக்கு போட வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அது நல்ல நல்ல மனசு வரும். தலைவன் ஆசி இருந்தால் தான் நினைப்பு இருக்கும். சில பேர் தான் சாப்பிடுவார்கள், நிறைய உணவு சமைப்பார்கள், நிறைய உணவு இருக்கும், அதை கொண்டு குப்பையில் போடுவாங்க. அதே வேலை செய்கிற அக்கா பக்கம் உள்ள கூப்பிட்டு கொடுக்கணும், அந்த உணர்வு வர வேண்டும். தலைவன் ஆசி இருந்தால் தான் வரும். ஆக இதெல்லாம் தினமும் கேட்க வேண்டும். எனக்கு நல்ல மனசு வேண்டும், நல்ல மனம் வேண்டும்னு கேட்க வேண்டும். நல்ல மனம் இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். ஆக வீட்டுக்கார் கணவன் இருக்கிறார், அவர் கடுமையாக பேசுகிறார், நம்மளுக்கு மனசு தாங்கலை. அப்போ ஆசானை கேட்கிறோம், எனக்கு சாந்தம் இல்லை. நல்ல மனம் தான் சாந்தமாக இருக்கும். நல்ல மனம் இல்லாட்டி சாந்தம் இருக்க முடியாது. அப்போ அவர் பேசுறது, அவர் சொல்ல ஆசான்ட்ட கேட்கணும், என்னையா மக என்னட்ட ரொம்ப மனம் விட்டு பேச மாட்டேங்கிறா, சிடு சிடுன்னு பேசுகிறா, முகத்தை தூக்கிக்கிறா, எப்போ பார்த்தாலும் முகம் சோர்வது, என்னை வந்து அன்பு காட்ட மாட்டேங்கிறாங்க. அது என்ன செய்வது? நம்ம வினைப்பையன். இப்போ ஆசான்ட்ட கேட்கணும், என் பிள்ளை வந்து என்கிட்ட அன்பாக நடந்துக்க மாட்டேங்கிறா, எது சொன்னாலும் இது பொசுக்கு பொசுக்கு கோவிச்சுக்கிறா, நான் என்ன செய்யணும்னு கேட்கணும். அப்போ பிள்ளைகளை பொறுத்து ஆசானை கேட்கணும். சரி, கணவன் கோபமாக பேசினாலும் தாங்கிக் கொள்ளும் சக்தி வேணும். தாங்கிக் கொள்கின்ற இயல்பே, தாங்கிக் கொள்ளுதலே பெண்களுக்கு உரிய லட்சணம். அது ஆண்கிட்ட எதிர்பார்க்க முடியல. என்ன காரணம்? அவங்களோட இயல்பு. ஆக தாங்கிக் கொள்கிறார்கள். சில பெண்கள் இந்த தாங்கிக் கொள்ளாமல் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். தற்கொலை செய்து கொள்வது பலகீனமான அறிவு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம ஆசானை கேட்கிறோம், மனம் தாங்கலப்பா, நாத்தனார் பேசுறா, மாமியார் பேசுறாங்க, நான் என்ன செய்வேன்? கணவனும் பேசுகிறான், நாத்தனார் பேசுறான், மாமியார் பேசுது, உடம்பு நோய் இருக்கு, பிள்ளைகள் எதிர்ப்பு இருக்கு, பிள்ளைகள் சொன்னபடி கேட்க மாட்டேங்குது, கடன் சுமை இருக்கு, தடுமாறிக்கிட்டு இருக்குன்னு சொன்ன ஆசானை கேட்கும்போது அவங்க என்ன செய்வாங்க? அருள் செய்வாங்க. பயப்படாதம்மா, அருள் செய்வாங்க. அப்ப என்ன செய்யணும்? மாதம் இருவருக்காவது சாப்பாடு போடணும். புண்ணிய பலம் இல்லைன்னு சொன்னா மன சாந்தம் வராது. புண்ணியம் இருந்தாதான் பக்தி வரும். புண்ணியம் இல்லைன்னா பக்தி வராது. இல்லைன்னா வரட்டுத்தனமான பக்தியா போயிடும். அது கோயிலுக்கு போகிறோம், கும்பிட்றோம், எல்லாம் தான் தினம் கோயிலுக்கு போகிறோம். இதயத்தில் இது கனிவு இருக்கா? இதயத்தில் எப்போ கனிவு வரும்னா ரெண்டு பேத்துக்காக சாப்பாடு போட்டாம கனிவு வரவே வராது. அட வேணாம் ஐயா, வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு போடணும், அது கூட செய்ய முடியலன்னா சரி, இன்னொரு வாய்ப்பு இருக்குயா பெண்களுக்கு. தான் கையால் சமைக்க உணவை நாத்தனார், மாமியா, அண்ணன் தம்பி, மாமன் இப்படி.